Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி காலையில் உண்டான டிஃபனும் மதியத்துக்கு நான் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணியிருக்கோன்றதான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து கருப்பு கவுனி அரிசி 1.5 கப்பும் அரை கப்பு பச்சரிசியும் வந்து எடுத்திருந்தேங்க. மொத்தம் 2 கப்பு அரிசி எடுத்திருந்தேன். அரிசி வந்து நல்லா கழுவி ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிடணுங்க. கழுவி ஊற வச்சுட்டேன். அதுக்கு 2 கப்பு அரிசிக்கு அரை கப்பு உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து, 4 ஸ்பூன் அவல் சேர்த்துருந்தேங்க. அவலும் சேர்த்து அதையுமே நான் ஒரு பக்கம் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேங்க. இதை வந்து 8 மணி நேரம் ஊற வச்சு நைட்டு வந்து அரைச்சிட்டு நான் உப்பு சேர்த்து மூடி போட்டு வச்சுருந்தேங்க. காலையில் எழுந்து பார்த்தா நமக்கு சூப்பரான இட்லி மாவு வந்திருக்குங்க. பாருங்கள், இட்லி மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா இந்த பொங்கி வந்த இட்லி மாவை வந்து இப்போ நம்ம இட்லி ஊற்ற போகிறோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சு இட்லி ஊற்றிட்டேங்க. இட்லி ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கடுத்து நான் மதியத்துக்கு உண்டான மதியத்துக்கு நான் வந்து சாதம் வச்சுருக்கேன் ஒரு பக்கம். அதுக்கடுத்து இந்த இட்லிக்கு தொட்டுக்க வந்து கார சட்னி வச்சுருக்கேங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகங்க, பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். அது ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, 4 தக்காளி எடுத்து நல்லா வதக்கிட்டேங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பை வறுத்து சேர்த்துருக்கேங்க. வறுத்து சேர்த்து மிக்சியில் அரைச்சா நமக்கு உப்பு சேர்த்து அரைச்சா நமக்கு சூப்பரான கார சட்னி ரெடிங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பெருஞ்சீரகம்னு சொல்லலாம், சோம்புன்னு சொல்கிறோம். இந்த சோம்பு சேர்க்குறதால நமக்கு ரொம்பவே சூப்பராக நல்லா கம கமன்னு கார சட்னி ரெடி ஆகிடுங்க. இன்றைக்கி காலையில் வந்து நமக்கு டிஃபன் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளோட டிஃபன் ரெடிங்க. கருப்பு கவுனி அரிசி இட்லியும் கார சட்னியும் நம்மளோட டிஃபனு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரியாக இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கடுத்து இந்த இட்லி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொன்ன இந்த அளவுகள் வச்சு நீங்கள் செய்யும்போது இட்லி வந்து உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்குங்க. ரொம்பவே பஞ்சு மாதிரி இட்லி கிடைக்கும். இன்றைக்கி பாருங்கள், நான் வந்து இந்த இட்லியை வந்து நான் கையில் எடுத்து உங்களுக்கு வந்து ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே நல்லா இட்லி ஸ்மூத்தாக நல்லா வந்திருந்ததுங்க. இது போல் ஹெல்த்தியான ரெசிபிஸ் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்போவுமே ஒரே அரிசி வச்சு இட்லி செய்யாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான இட்லிஸ் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து அதுக்கடுத்து நம்ம மதியத்துக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக வந்திருக்கு இட்லி. அதுக்கடுத்து நம்ம வந்து மதியத்துக்கு சாதம் வச்சுருந்தேங்க. சாதம் வந்து குக்கரில் வச்சுருந்தேன் இல்லையா, நல்லா சூடாகிருச்சு. அதை வந்து எடுத்துட்டோம். அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து அதையுமே நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையுமே நல்லா எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிட்டேங்க. வதக்கிட்டு நம்ம சாதம் வந்து நல்லா சூடாக இருக்குது. அந்த சாதத்தில் போட்டு நம்ம கலந்துட்டோம். கலந்துட்டு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துருக்கேங்க. வெள்ளரிக்காய் நான் தோல் சீவலைங்க. நீங்கள் வேணால் தோல் சீவி கூட சேர்த்துக்கலாம். தோல் சீவ நல்லா வெள்ளரிக்காயை நல்லா கழுவிடுங்க. மேல் பகுதி நல்லா கழுவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி சாதத்தில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நமக்கு வந்து தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து கலந்துடலாம். ரொம்ப உப்பு சேர்த்து கலந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூவி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காலையிலேயே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வெறும் தயிர் கலந்து இப்போவே சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் தெரியுது இல்லையா? இப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதுவும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து குளிர்ச்சியாக உடம்புக்கு நல்ல இதமாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நம்ம மதியம் சாப்பிட்றது கொடுக்குறதால நம்ம என்ன பண்ணணும்னா, இது இப்படியே கொடுத்தா மதியத்துக்கு புளிப்பு வந்துடுங்க. அதுக்காக நான் வந்து ஒரு 1/4 லிட்ரு பால் எடுத்திருக்கேன். பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். காய்ச்சின பாலை நல்லா சூடு ஆறணுங்க. சூடு ஆறின உடனே நம்ம இந்த சாதத்தில் சேர்த்துக்கலாம். சாதத்தில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்து நல்லா இதை க்ரீமி டெக்ஸ்சர் வரணுங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு உப்பை செக் பண்ணி நீங்கள் பாக்ஸுக்கு போட்டு அனுப்புனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. புளிப்பு இருக்காது, ரொம்ப சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நம்ம சாதம், சாம்பார் இப்படிலாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம தயிர் சாதத்தில் இந்த வெள்ளரிக்காய் சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பாருங்கள் இன்றைக்கி பேக் பண்ணிட்டேன் பாக்ஸுக்கு. நம்மளோட தயிர் சாதம், வெள்ளரிக்காய் போட்ட தயிர் சாதம், தக்காளி ஊறுகாய்ங்க. தக்காளி ஊறுகாய் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தொட்டுக்க கூட எதுவுமே வேணாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தக்காளி ஊறுகாயோட வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குங்க, போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.